இங்க ஒரு உலகத்துல யாருக்குமே வாயே கிடையாது. அங்க ஒரு அப்பா டிவி ஆன் பண்றாரு. அதுல நியூஸ கூட பேசாம தான் சொல்லிட்டு இருக்காங்க. கேம்லயும் விசில் அடிக்க முடியல, பாட்டு போட்டியில கூட பாட முடியல. இத பார்த்து கடுப்பாயிட்டு அப்பா டிவி ஆஃப் பண்ணிடுறாரு. அவரோட குழந்தையோ நிப்புல வாயில வைக்க ட்ரை பண்ணுது. பட் அதனால முடியல. இதை பார்த்த அம்மா அதை குழந்தைட்ட இருந்து புடுங்கி டேபிள் மேல வச்சிடுறாங்க. அதே நேரம் போன் அடிக்கிற சவுண்ட் கேட்டதும் அம்மா அந்த போனை எடுக்க போறாங்க. அப்ப அந்த குழந்தை டேபிள் மேல இருக்கிற நிப்புல எட்டி எடுக்க பாக்குது. அப்ப தெரியாம அந்த கட்டுப்போர்டு கீழே விழ அது குழந்தை மேல பட்டு குழந்தை அழ ஆரம்பிக்குது. குழந்தை கத்தி அழுற சவுண்டு கேட்டதும் இவங்களும் வேகமா ஓடி வந்து பாக்குறாங்க. இந்த குழந்தையோ இப்ப அந்த நிப்புல வாயில வச்சுக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே புரியாம அந்த நிப்புல எடுக்க பாக்குறாங்க. அப்ப அவங்க குழந்தை அழுற சவுண்டு கேக்குது. அதனால திரும்பவும் அவங்க நிப்புல வாயில வச்சிடுறாங்க. இதை பார்த்து அப்பாவுக்கு ஒரு ஐடியா வருது. அவரும் கத்தி எடுத்து வாயை கிழிக்க இப்ப இவராலையும் பேச முடியுது. இதே போல அம்மாவுக்கும் பண்ண அவங்களாலையும் பேச முடியுது. அப்ப அங்க ஒரு டெலிவரி மேன் வராரு. அவர் அப்பாவுக்கு வாய் இருக்கதை பார்த்துட்டு அவரும் கையில உள்ள அட்டையால வாயை வர வச்சு சந்தோஷமா கத்துறாரு. இவர் கத்துறதை பார்த்து ஊர்ல உள்ள எல்லாருமே அவங்களுக்கு வாயை உருவாக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இப்ப வெவ்வேறு டிசைனா வாய் வந்துருச்சு. அங்க ஒரு பொண்ணு ஹாப்பியா லிப்ஸ்டிக் போடுறா. இன்னொருத்தரோ பபிள்ஸ் விட்டு விளையாடுறாரு. அந்த பபிள்ஸ் பறந்து மாடியில இருக்கிற ஒருத்தர் மேல வடிக்க அவரும் வெளியில வந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. எல்லாரும் பண்றதை பார்த்து அவரும் வாயை வர வச்சுட்டு பாட்டை போட்டு சந்தோஷமா பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டோட சத்தம் கேட்டு ஊர்ல உள்ள எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பாட்டு பாடுறாங்க.